வணக்கம். 4 மணி செய்திகளை வழங்குவதற்காக நான் காயத்ரி. விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். மேகதாது அணையை தலைகீழாக நின்றாலும் கர்நாடக அரசால் கட்ட முடியாது. நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் உறுதி.
தமிழ்நாடு எங்களுக்கு பர்மிட் கொடுக்கணும். தமிழ்நாடு பர்மிட் கொடுக்காம அவங்க தலைகீழா நின்னாலும் கட்ட முடியாது.
மேகதாதுவில் அணையை கட்ட எதிர்ப்பு தெரிவிக்கும் தமிழ்நாடு அரசை கண்டித்து கர்நாடகா தமிழ்நாடு எல்லையை முற்றுகையிட முயற்சி. கன்னட ரக்ஷண வேதிக்கை தலைவர் வாட்டாள் நாகராஜ் உள்ளிட்ட கன்னட கூட்டமைப்பினர் கைது. சென்னை கடற்கரை ரயில் நிலையத்திலிருந்து செங்கல்பட்டு செல்லும் புறநகர் ரயில்கள் நாளை 11 மணி நேரம் ரத்து. தாம்பரம், கிளாம்பாக்கம், பல்லாவரத்திலிருந்து கூடுதலாக 50 பேருந்துகள் இயக்கப்படும் என போக்குவரத்து கழகம் அறிவிப்பு. திருத்தணி அருகே சாலை விபத்தில் உயிரிழந்த 4 பேரின் குடும்பத்தினருக்கும் அரசு வேலை வழங்க கோரிக்கை. அரசு மருத்துவமனை முற்றுகை. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கைது. கட்சி தொடங்கியது முதலே யாருடனும் கூட்டணி வைக்க அதிமுக தவம் கிடந்தது இல்லை என நியூஸ் 18 தமிழ்நாடுக்கு எடப்பாடி பழனிசாமி பேட்டி. கூட்டணிக்காக கட்சிகள் தவம் கிடப்பதாக அதிமுகவை அண்ணாமலை குறிப்பிடவில்லை என்றும் விளக்கம்.
அதிமுக பொறுத்த வரைக்கும் பலமுருந்திய கட்சி. தோற்றுவித்ததிலிருந்து இன்று வரை எந்த கட்சியோட கூட்டணி வச்சாலும் தவம் கிடந்த சரித்திரம் கிடையாது.
தேமுதிகவிற்கு மாநிலங்களவை இடம் வழங்க ஒப்பந்தம் போடவில்லை என்று EPS கூறிய விவகாரம். பதிலளிக்க மறுப்பு தெரிவித்து கையெழுத்து கும்பிட்ட பிரேமலதா விஜயகாந்த். மகளிர் தினத்தை ஒட்டி பெண்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த இளஞ்சிவப்பு ஆட்டோக்கள் திட்டத்தை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். இளஞ்சிவப்பு ஆட்டோக்கள் உள்ளிட்ட 250 ஆட்டோக்களை வழங்கி கொடியசைத்து தொடக்கி வைத்தார். பணியிடங்கள், அரசியல் என அனைத்திடங்களிலும் பெண்களுக்கு உரிய மரியாதை அளிக்க வேண்டும். கேலி பேசுவதோ கொச்சைப்படுத்துவதோ கூடாது என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வேண்டுகோள்.
அரசியல்ல வேலை பார்க்கிற இடத்துல இருந்து எல்லா இடங்கள்லையும் உரிய மதிப்பும் மரியாதையும் பாதுகாப்பும் அவர்களுக்கு வழங்கணும். கேலி பேசுறதும் அவங்க வளர்ச்சியை கொச்சைப்படுத்துறதும் இருக்கவே கூடாது. அதுதான் உண்மையான சமுதாய சிந்தனை வளர்ச்சி. இதை எல்லோரும் கடைபிடிக்கணும்.
அதிமுக தலைமை அலுவலகத்தில் கேக் வெட்டி மகளிர் தினத்தை கொண்டாடிய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மகளிருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். ஷூட்டிங் நடப்பது போல அறிக்கை கொடுத்துவிட்டு செல்பவர் மக்களிடம் நேரடியாக சென்று பேசினால்தான் உண்மை நிலை புரியும். பெண்கள் பாதுகாப்பு தொடர்பாக தவெக தலைவர் விஜய் கூறிய கருத்திற்கு சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் பதில். தமிழக வெற்றிக்கழக தொண்டர்கள் கைது செய்யப்பட்டதாக அக்கட்சித் தலைவர் விஜய் கண்டனம். பெண்களுக்கான உரிமையை கேட்டு பெற வேண்டிய நிலையில் இருப்பதால் தவெகவினர் போராட்டம் நடத்தியதாக விளக்கம். தமிழ்நாட்டில் 3 நாட்களுக்கு 2 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் அதிகரிக்கும் என வானிலை மையம் கணிப்பு. குமரி, நெல்லை, தென்காசி உள்ளிட்ட 12 மாவட்டங்களில் 11ஆம் தேதி வரை கனமழை பெய்யும் என்றும் தகவல். சென்னை எழும்பூரில் உள்ள டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் 3வது நாளாக தொடரும் அமலாக்கத்துறை சோதனை. கோவையில் உள்ள சிவாஸ் மதுபான ஆலையிலும் தொடர் சோதனையில் ஈடுபட்டுள்ள அதிகாரிகள். டாஸ்மாக் அலுவலகத்தில் நடத்தப்படும் அமலாக்கத்துறை சோதனைக்கு பணியாளர்கள் சங்கம் கண்டனம். உயர் அதிகாரிகளையும் பணியாளர்களையும் மன உளைச்சலுக்கும் பதற்றத்திற்கும் உள்ளாக்குவதாக வேதனை. 15 வயது மாணவிக்கு பாலியல் தொல்லை அளித்த வழக்கில் பாஜக நிர்வாகி MS ஷாவுக்கு ஜாமீன் வழங்க மறுப்பு. 10 நாட்களுக்குள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யாவிட்டால் ஜாமீன் குறித்து பரிசீலனை என உயர்நீதிமன்ற மதுரை கிளை அறிவிப்பு. thiruvarur மாவட்டம் குடவாசல் பகுதியில் டாஸ்மாக் மதுபான கடையால் சிரமத்திற்குள்ளாவதாக மனு அளித்த மாணவிகள். உடனடியாக மூட உத்தரவிட்ட துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். பல்லடம் அருகே ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் கொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் தனிப்படை காவலர்கள் தீவிர விசாரணை. கல்வராயன் மலைப்பகுதியில் குற்றவாளிகள் பதுங்கி இருப்பதாக சந்தேகம். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே மின்கம்பி பழுதானதால் விரைவு ரயில்கள் 45 நிமிடம் தாமதம். பயணிகள் கடும் அவதி. இந்தியா தலைமையில் G20 நாடுகளுக்கான G20 செயற்கைக்கோள் தயாரிப்பு பணி தீவிரம். கன்னியாகுமரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இஸ்ரோ தலைவர் வி. நாராயணன் தகவல்.
டெல்லியில் மகளிருக்கு மாதந்தோறும் 2500 ரூபாய் வழங்கும் திட்டம் தொடக்கம். மகளிர் தினத்தை ஒட்டி நிதியுதவி திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்த பாஜக தேசிய தலைவர் நட்டா. சென்னையில் நாளை கடற்கரை கோடம்பாக்கம் இடையே புறநகர் ரயில் சேவை ரத்து செய்யப்பட்டுள்ள நிலையில் கூடுதலாக பேருந்துகள் இயக்கப்படும் என மாநகர போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. சென்னையில் எழும்பூர் முதல் கடற்கரை இடையே 4ஆம் வழித்தடம் அமைக்கும் பணிகள் இறுதி கட்டத்தை எட்டியுள்ளன. இதனால் நாளை காலை 5:10 மணி முதல் மாலை 4:10 மணி வரை சென்னை கடற்கரை தாம்பரம் இடையே புறநகர் மின்சார ரயில் சேவை ரத்து செய்யப்படுவதாக சென்னை ரயில்வே கோட்டம் அறிவித்துள்ளது. சென்னை கடற்கரையிலிருந்து செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருமால்பூர் வரை இயக்கப்படும் ரயில்கள் தாம்பரம் வரை மட்டுமே இயக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. அதே நேரம் பயணிகள் வசதிக்காக தாம்பரம் கோடம்பாக்கம் இடையே 30 நிமிட இடைவெளியில் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என சென்னை ரயில்வே கோட்டம் அறிவித்துள்ளது. நாளை மாலை 4:10 மணிக்கு மேல் வழக்கம் போல ஞாயிற்றுக்கிழமை அட்டவணைப்படி புறநகர் ரயில் சேவை இயக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. புறநகர் ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ள நிலையில் பயணிகளின் வசதிக்காக 50 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என மாநகர போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. தாம்பரம் மற்றும் கிளாம்பாக்கத்திலிருந்து பிராட்வேக்கு 45 பேருந்துகள், பல்லாவரம் பேருந்து நிலையத்திலிருந்து செங்கல்பட்டுக்கு 5 சிறப்பு பேருந்துகள் என மொத்தம் 50 பேருந்துகள் இயக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பயணிகள் தேவைக்கு ஏற்ப கூடுதல் பேருந்துகள் இயக்கப்படும் என்றும் மாநகர போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. அனைத்து துறைகளிலும் பெண்களுக்கு உரிய மரியாதை அளிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். மகளிருக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய தவறிய திமுக அரசை வரும் தேர்தலில் அகற்ற உறுதியேற்போம் என்று தவெக தலைவர் விஜய் சூளுரைத்துள்ளார்.
சர்வதேச மகளிர் தினத்தையொட்டி சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பெண்களுக்கான பல்வேறு திட்டங்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். சமூக நலன் மற்றும் மகளிர் மேம்பாட்டுத்துறை சார்பில் மகளிருக்கான பிங்க் ஆட்டோ திட்டத்தை முதலமைச்சர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த திட்டத்தின் கீழ் 100 மகளிருக்கு பிங்க் நிற ஆட்டோக்கள் வழங்கப்பட்டுள்ளன. இதேபோன்று சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை சார்பில் சுய உதவிக்குழு மகளிருக்கு 50 மின் ஆட்டோக்கள், தொழிலாளர் நலத்துறை சார்பில் மகளிருக்கு 100 ஆட்டோக்களின் சேவையையும் முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். மகளிர் தினத்தையொட்டி நடைபெற்ற கலை நிகழ்ச்சிகளையும் முதலமைச்சர் பார்வையிட்டார். முதலாவதாக தமிழ்நாடு காவல்துறை சார்பில் பெண் அதிரடிப்படையினரின் சாகச நிகழ்ச்சி நடைபெற்றது.
மகளிருக்கான திமுக அரசின் திட்டங்களை மையப்படுத்தி கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்த நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், காஞ்சிபுரம், ஈரோடு, நாகப்பட்டினம் உட்பட 9 மாவட்டங்களில் 72 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 700 படுக்கைகளுடன் தோழி விடுதிகள் அமைக்கப்படும் என்று அறிவித்தார்.
பெண்கள் நமக்காக தியாகம் செய்ய பிறக்கல, அவங்களும் நம்மை போலவே எல்லா உரிமையும் கொண்ட சக மனிதர்னு எண்ணமும் எல்லோருக்கும் தோன்றணும். அரசியல்ல வேலை பார்க்கிற இடத்துல இருந்து எல்லா இடங்கள்லையும் உரிய மதிப்பும் மரியாதையும் பாதுகாப்பும் அவர்களுக்கு வழங்கணும். கேலி பேசுறதும் அவங்க வளர்ச்சியை கொச்சைப்படுத்துறதும் இருக்கவே கூடாது. அதுதான் உண்மையான சமுதாய சிந்தனை வளர்ச்சி. இதை எல்லோரும் கடைபிடிக்கணும்.
சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் மகளிர் தினம் விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பிரம்மாண்ட கேக் வெட்டி மகளிர் அணியினருக்கு வழங்கினார். மகளிர் நலன் காக்க மாற்றம் வேண்டும் என்ற கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைத்து பேசிய எடப்பாடி பழனிசாமி 2026 தேர்தலில் அதிமுக ஆட்சி அமைக்கும் என்று நம்பிக்கை தெரிவித்தார்.
மீண்டும் 2026 பெண்களுடைய பேராதரவோடு மீண்டும் தமிழகத்திலே மாண்பு அம்மாவுடைய அரசு அமையும் அமையும்.
மகளிருக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய தவறிய திமுக அரசை அகற்ற மகளிர் தின நாளில் அனைவரும் உறுதியேற்போம் என்று தவெக தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார்.
நீங்கள் நாம் எல்லாருமா சேர்ந்து தான் இந்த திமுக கவர்மெண்ட்டை தேர்ந்தெடுத்தோம். ஆனால் அவங்க எப்படி நம்மளை ஏமாற்றுவாங்கன்னு இப்போ தானே தெரியுது. எல்லாமே இங்கே மாறக்கூடியது தானே, மாற்றத்துக்கு உரியது தானே. கவலைப்படாதீங்க. 2026 நீங்கள் எல்லாரும் சேர்ந்து, இல்லை நாம் எல்லாரும் சேர்ந்து இந்த மகளிருக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய தவறிய இவங்களை மாற்றுவோம். அதுக்கு இந்த மகளிர் தினமான இன்னைக்கு நாம் எல்லாருமா சேர்ந்து உறுதியேற்போம்.
எந்த சூழலிலும் பெண்களுக்கு உறுதுணையாக நிற்பேன் என்றும் விஜய் தெரிவித்துள்ளார். இதனிடையே சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், தமிழ்நாட்டில் பெண்களின் நிலை எவ்வாறு உள்ளது என்பதை மக்களிடம் சென்று தவெக தலைவர் விஜய் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என தெரிவித்தார்.
இது பெண்களுக்கான ஆட்சி என்று பெண்களால் பாராட்டப்படக்கூடிய அளவில் பெண்களுடைய வாழ்வாதாரம் உயர்வதற்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பார்த்து பார்த்து ஒவ்வொரு திட்டமாக நிறைவேற்றி வருகிறார்கள். அது நிறைய பேருக்கு ஒரு வயிற்றெரிச்சலை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா பெண்களிடையே நம்முடைய முதலமைச்சருக்கு ஏற்பட்டுள்ள அந்த நற்பெயர் மற்றும் பெயர் ஆதரவை கண்டு அவர்களும் பச்சை பொய்யை கூறி வருகிறார்கள். இந்த மாநிலம் இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு பச்சை பொய்ய சொல்றாங்கன்னு தான் நான் சொல்ல விரும்புவேன். உண்மையான நிலைமை வேற. அவருக்கும் சேர்த்து தான் நான் இன்னைக்கு பேசியிருக்கிறேன். திட்டங்கள் எல்லாம் அவர் தெரிஞ்சுக்கணும், எப்படி இருக்குன்றத தெரிஞ்சுக்கணும், கிராஸ் ரூட் லெவல்ல போகணும், மக்கள்கிட்ட கேட்டு அறிய சொல்லுங்க, பெண்கள்கிட்ட பேச சொல்லுங்க, பெண்கள்கிட்ட இப்ப எப்படி நிலை இருக்குன்னு கேட்டு சொல்ல சொல்லுங்க.
பொதுமக்களின் நலன் சார்ந்ததே அரசியல் என்றும் வெறும் அறிக்கை விடுவது அல்ல என்றும் கீதா ஜீவன் கூறினார்.